அந்த ஊருக்கு பெரிய ஆபத்து வரப்போகுது. அது மட்டும் இல்ல, நீ யார் மேல உயிரையே வச்சிருக்கியோ அந்த துர்காவோட உயிருக்கும் பெரிய ஆபத்து வந்திருக்கு. அதுக்கு நீ இப்பவே கழுகுமலைக்கு போகணும். நீ போறப்ப ஏழு ஆபத்து உன் துர்காவை நோக்கி வந்துகிட்டே தான் இருக்கும்.
என்னாச்சு கௌரி? ஏன் திடீர்னு உடம்பு கை காலெல்லாம் நடுங்குது? கௌரி, என்னாச்சு கௌரி? ஏன் திடீர்னு உடம்பு இப்படி தீயா கொதிக்குது?
வேணாம் துர்கா, நம்ம கழுகு மலைக்கு போக வேண்டாம். எனக்கு என்னமோ அது சரின்னு தோணல. என் மனசுக்குள்ள அந்த வாசுகி பாம்பால உனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு துர்கா. அதனால உனக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு தோணுது. அதனால நம்ம கழுகு மலைக்கு போக வேண்டாம் துர்கா.
கௌரி, நான் தான் உன்கிட்ட சொன்னல, உனக்காக என் உயிரே கொடுத்தாலும் நான் சந்தோஷமா கொடுப்பேன்னு.
துர்கா, உனக்கு நான் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு நீ எனக்கு முக்கியம். நீ இல்லாம என்னால இருக்க முடியாது. என்னோட சுயநலத்துக்காக உன்னை ஒரு ஆபத்தான சிக்கல்ல சிக்க வைக்க நான் விரும்பல.
கௌரி, நீ குழந்தையா இருக்கிறப்ப என்னோட அக்கா உன்னை என் கையில கொடுக்கறப்ப இவளுக்கு ஒரு பெரிய ஆபத்து நடந்திருக்கு. அதனால அவளோட பிறப்பு ரகசியம் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன் துர்கா, என்னோட பொண்ணு சாதாரண குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு தான் என் அக்கா இறந்து போனாங்க.
ஆனா இந்த ஊரே கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு தெய்வ குழந்தையா அந்த அம்மன் அருள் பெற்ற சக்தி வாய்ந்த நீ இருக்கிறப்ப உன்னை பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். நான் ஜெயில இருக்கிறப்ப திடீர்னு உனக்கு அந்த சக்தி இல்லாம போச்சுன்னு அந்த இன்ஸ்பெக்டர் சரவண பெருமாள் சொன்னப்போ நான் அதை நினைச்சு எத்தனை நாள் அழுதுருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். உன்கிட்ட இருந்து போன அந்த சக்திய மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்கு, அதுவும் ஏன் மூலியமா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதை எப்படி என்னால முடியாதுன்னு சொல்ல முடியும்? அதனால உன்னை இந்த ஊரே கொண்டாடுற பழைய கௌரியா நான் திரும்ப கொண்டு வருவேன். அதுதான் என்னோட வேண்டுதலும். அதனால நம்ம கழுகு மலைக்கு போறோம். அங்க பவளக்கல்லை எடுக்கிறோம். அந்த பவளக்கல்லை எடுத்து உனக்கு பண்ண வேண்டிய பூஜை எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சு அந்த பழைய சக்தியோட இருக்கிற கௌரியா கொண்டு வந்து தீர்வேன். இது உன் மேல சத்தியம்.